நான் அன்பு வைக்கும் அளவுக்கு யாராவது என் மேல் அன்பு வைக்க மாட்டார்களா என்ற ஏக்கம் எல்லோருக்கும் நிச்சயம் இருக்கும். உண்மையாயிரு, ஆனால் உயிராயிருக்காதே. யார் எப்போ எப்படி மாறுவார்களே என்று தெரியாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சில உறவுகளுக்கு எந்த நோயும் வராது. ஏனென்றால் அவர்களுக்கு நேரம் பார்த்து கை கழுவ நன்றாக தெரிந்திருக்கும். சொந்தங்களின் அருமை தெரிய வேண்டுமா எனில் காசு இல்லாமல் வாழ்ந்து பார், அவர்களின் அருமை என்ன அவர்களையே நன்றாக புரிந்து கொள்வாய். உறவினர்கள் என்ற போர்வையில் நம்மில் சில துரோகிகளும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளத்தான் கொஞ்சம் காலம் எடுக்கிறது. ஏளனமாய் சிரிக்கும் உறவுகளை விட யதார்த்தமாய் சிரிக்கும் எதிரி எவ்வளவோ மேல். சில நாள் பேசாமல் இருந்து பார், பல பேர் உன்னை விட்டு காணாமல் போயிருப்பதை உணர்ந்து கொள்வாய். தேவைப்படும் போது பழகுவதும் தேவையில்லாத போது எடுத்தெறிவதுமாக இருக்கும் வரை மனித உறவுகளுக்குள் ஏமாற்றங்களும் மனப்போராட்டங்களும் தொடரத்தான் செய்யும். உணர்வுகளை மதிக்க தெரியாத இடத்தில் கோபுரமாய் இருப்பதை விட உணர்வுகளை மதிக்க தெரிந்த இடத்தில் குப்பையாய் இருப்பதே மேல். உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் சுயநலம். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல், அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித் தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்கும் அனுபவத்தை கற்றுத்தந்து இருக்கிறார்கள். மட்டம் தட்டவும் உச்சி கொட்டவும் தான் உறவுகள் இருக்கின்றன. கை தூக்கி விட்டு கரையேற்றத்தான் யாரும் இல்லை. பேசுவதை கேட்கவே நேரமில்லை என்ற பின் அங்கு கெஞ்சினாலும் கொஞ்சினாலும் எந்த பயனும் இல்லை. தேடி எடுப்பவைகள் சில நாட்களில் பொருந்தாமல் போய்விடும். யதார்த்தமாக கிடைப்பவர்கள் தான் எதிர்பார்க்காத நாட்கள் வரை வரும். நிழலை அழித்து விடாதீர்கள், நிஜங்கள் மறையக்கூடும் ஒரு நாள். நிரந்தரம் இல்லாமல் நீதான் முக்கியம் என தொடங்கும் உறவுகள் யார் நீ என்று முடிவடைகிறது. இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழ தெரிந்தவர்கள். நேசிக்கும் 100 பேரை நீ நேசிக்க தொடங்கினாலே வெறுக்கும் 4 பேரை பற்றி யோசிக்க நேரம் இருக்காது. உங்களை நீங்களே மதிக்காட்டி வேற யாருங்க உங்களை மதிப்பா? நீங்க யாரையும் தேடி போய் இப்படி நடந்து கொள்வதில் எந்த பலனும் இல்லை என்கிறத புரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. நீங்க நீங்களாகவே இருங்க. உங்களுக்கு இறைவன் எதை நாடி இருக்கிறானோ அது உங்களை தேடி நிச்சயம் வரும்னு நம்புங்க. உங்களை தாழ்த்தி தாழ்த்தி மற்ற உறவுகளையோ நண்பர்களையோ ஒரு சூழலையோ தேடி போய் உங்க தன்மானத்தை இழந்தீங்கன்னா, இதுவரைக்கும் அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னா இந்த பதிவை பார்த்துட்டு இன்னைக்கு அந்த எண்ணத்தை மாத்திக்கோங்க. நாம அந்த உறவுக்காகவோ நண்பர்களுக்காகவோ ஒரு தேவைக்காக கெஞ்சிட்டு தான் அது நம்மளை விட்டு போயிடுமேன்னு என்ன பயப்படாதீங்க.
நீங்க அப்படியானவர்களை பிரிஞ்சாலும் அவங்க உங்களை விட்டு போனாலும் இறைவன் உங்களுக்கு இதை விட சிறந்த உறவையோ நண்பர் வட்டத்தையோ உருவாக்கி தருவான்னு நம்புங்க. நீங்க இவற்றை நினைச்சு பயப்படுறது தான் உங்க வீக்னஸ் என்பதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க இப்படி பயந்து பயந்து இருப்பதனால தான் உங்களுக்கு நல்ல பல விஷயங்கள் கிடைக்காமலே போய்விடும். எனவே தைரியமா இருங்க. உங்க தன்மானத்தையும் உங்களையும் இழந்து எதையும் யாருக்காகவும் விரட்டி விரட்டி கெஞ்சாதீங்க. அது உங்க வாழ்க்கையை நிச்சயம் இழக்க செய்துவிடும். மற்றவர்களிடத்தில் நம்மளை பத்தி ஒரு பிழையான எண்ணத்தையும் உருவாக்கிவிடும். இதை புரிந்து கொண்டால் நமது இந்த சிறிய வாழ்க்கையில் நிறைய பொன்னான நேரங்களை இழக்க வேண்டிய தேவை நிச்சயம் ஏற்படாது. யாரிடமும் ஒரு அளவுக்கு மேல் கெஞ்சாதீர்கள், மன்னிப்பு கேட்காதீர்கள். உங்கள் மீது உண்மையான அன்பு இருந்திருந்தால் உங்களை கெஞ்ச விட்டிருக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து நின்று விடாதீர்கள். ஏனென்றால் அப்பதான் நிம்மதியாக வாழலாம். புரிந்து கொள்ள அவர்கள் பின்னாலே கெஞ்சாதீர்கள். உண்மையாக உங்களை அவர்களுக்கு பிடித்திருந்தால் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுவது இல்லை. நாம் கெஞ்சுவதற்கு அவர்கள் யாரும் தகுதியானவர்கள் இல்லை. எப்பொழுதும் விலை மதிக்க முடியாதவற்றை தான் மற்றவர்கள் இழப்பார்கள். எனவே யாருக்காகவும் எதற்காகவும் வருந்தாதீர்கள். வெற்றிக்குத்தான் எல்லை உண்டு, முயற்சிக்கு எல்லையே இல்லை. முயற்சித்துக் கொண்டே இருங்கள். வெற்றியை நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றி உங்களையே தேடி வரும். வேகமாக ஓடினாலும் மெதுவாக ஓடினாலும் செல்லும் பாதை சரியாக இருந்தால் என்றுமே வெற்றிதான். அறிவை விட தைரியத்தில் மட்டும்தான் பெரிய பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். யாரிடமும் மனதின் வலியை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். தனித்து பறக்க ரெக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது, மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும். எங்கே விழுந்தோம் என்பதை விட எங்கே கவனத்தை சிதறவிட்டோம் என்பதை கவனித்து பார்த்தால் என்றும் விழவே மாட்டோம். அடுத்தவர்களை வெற்றி கொள்பவன் பலசாலி என்று சொல்வார்கள். ஆனால் தன்னைத்தானே வெற்றி கொள்பவன் மட்டும்தான் சர்வசக்தி வல்லவனாக இருப்பான். எதன் மீதும் ஆசைப்படுவதில் தவறு இல்லை. அதற்கு நீ அடிமை ஆகாத வரையிலும். நாளை நாளை என்று ஒரு காரியத்தை தள்ளி போடுவது வெற்றியை தள்ளி போடுவதற்கு சமமாகும். நீங்கள் பிரச்சனையில் இருக்கும் பொழுது இதுதான் முடிவு என்று நினைப்பதை நிறுத்திவிடுங்கள். இது ஒரு வளைவான பூமி, இது அதில் ஒரு சிறு புள்ளி என்று நினைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் சில நேரங்களில் சில இடங்களில் முல்லை போல இருக்க பழகுங்கள். அதன் திறமையை பாருங்கள். காலால் மிதித்தவனை கையால் எடுக்க வைக்கிறது. பல இடங்களில் பல நேரங்களில் பலருக்கு மறதி என்பது ஒரு வியாதி அல்ல, பல வியாதிகளுக்கு அது அருமருந்து. தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்துவதை நிறுத்திவிட்டு தனியாக போராடுவதே மிகப்பெரிய வெற்றிதான் என்று மனதில் உறுதி கொண்டால் வெற்றி என்றும் உன்னை மட்டுமே துரத்தி கொண்டிருக்கும். ஒன்றை இழக்காமல் ஒன்றை பெறுவது என்பது நடக்காத ஒன்று. மூச்சு காற்று கூட ஒரு முறை விட்டால்தான் மறுமுறை உயிர் பெற்று வாழ முடிகிறது.
பேசுவதற்கு முன் எல்லாவற்றையும் நன்றாக யோசியுங்கள். ஆனால் யோசிப்பதை எல்லாம் பேசிவிடாதீர்கள். அறிவினால் புரிந்து கொள்வதை விட அனுபவத்திலிருந்து தெரிந்து கொள்பவர் அறிவாலும் மனிதாலும் பலசாலியாகின்றார்கள். மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாத பொழுது வெற்றிகள் கிடைக்கப் போவது இல்லை. யோசனைகளை மாற்றி மாற்றி யோசிக்கும் பொழுது மட்டும்தான் மாற்றங்கள் அதிகப்படியாக நம்மை தேடி வரும். வெற்றிகளும் விரைவில் மிக எளிதாக கிடைக்கும். பக்குவம் என்பது புரிந்து கொள்வதோ புரிய வைப்பதோ இல்லை. வாயை மூடிக்கொண்டு தன்னுடைய வேலையை பார்ப்பதில் மட்டும்தான் இருக்கிறது. இலக்கை முடிவு செய்த பின்பு அதனை அடையும் வழியையும் முயற்சியும் உங்கள் மன வலிமை முடிவு செய்யும். வெற்றி உன்னிடம் சேரும். உன் சொந்த திறமைகளை வளர்த்துக்கொள். மற்றவர்களை நம்பி இருப்பது நல்லதல்ல. ஏனெனில் பிற காலத்தில் உன் திறமைகளும் அவர்களுடையது, அவர்களால் கிடைத்தது என சொந்தம் கொண்டாடுகிறார்கள். சரி செய்ய முடியாத சில நேரங்களில் சில இடங்களில் விட்டு கொடுங்கள், விட்டு விடுங்கள், நிம்மதி நிலைக்கும். பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால், பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் பாதைகள் என்றுமே மறுப்பு சொல்ல போவது இல்லை. நீங்கள் தைரியமாக எழுந்து நிற்காதவரை உங்களை யாரும் மதிக்கப் போவது இல்லை. இங்கு பயத்திற்கு இடமில்லை, பலத்திற்கு மட்டுமே இடம் உள்ளது. ஜெயிக்கும் இடத்திற்கு மாறிப்போய் நின்று ஜெயிப்பது வீரம் அல்ல. நாம் நிற்கும் இடத்திலேயே வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பதுதான் உண்மையான வீரம். கவலையை விட்டு விடுங்கள். உங்களை நல்லவர்கள் இல்லை கெட்டவர்கள் என்று யார் என்ன சொன்னாலும் சரி, நாம் அனைவரும் யாரோ ஒருவரின் வாழ்க்கையில் கெட்டவர்களாகத்தான் இருக்கின்றோம். துணிச்சலுடன் செயல்பட்டு எப்போது முடிவுக்கு எடுக்கின்றோமோ அப்போதே நம் வாழ்க்கையின் பாதி அபாயத்தை கடந்து விட்டோம் என்பது உறுதி. உண்மையற்ற அன்பும் நேர்மையற்ற உழைப்பும் ஒருபோதும் நிலைக்காது. ஆரோக்கியமே உண்மையான செல்வம், தங்கம் மற்றும் வெள்ளி துண்டுகள் அல்ல. நேர்மையான கருத்துக்கள் வேறுபாடு பெரும்பாலும் முன்னேற்றத்திற்கான நல்ல அறிகுறியாக மாறிவிடும். ஒவ்வொரு நாள் இரவும் தூங்கிச் செல்லும் போது நான் இன்று இறந்து விடுகிறேன் என்றும், மறுநாள் காலையில் எழுந்தவுடன் நான் மீண்டும் பிறந்திருக்கிறேன் என்றும் நினைத்தால் ஒவ்வொரு நாளும் சொர்க்கமாய் மாறும். ஒரு மனிதன் உண்மையான மரியாதை அவனுடைய குணமும் அவனுடைய தூய்மையும். குருவிகளைப் போல நீங்கள் அடுத்த நொடியில் என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் இந்த நொடியில் நொடிக்கு நொடி வாழ பழகுவோம். மனிதனாக வாழ விரும்பினால் உறங்குவதற்கு முன் அன்றைய நாளில் நடந்த கோபங்களை மறந்துவிட வேண்டும். பொறுமையை இழப்பவன் ஒரு மிகப்பெரிய போரை உருவாக்குவான். கவலையைப் போல உடலை வீணாக்குவது எதுவும் இல்லை. நேற்று நடந்ததை நினைத்து கவலைப்பட்டால் இன்று நீ மனிதளவில் உயிரோடு இருக்க போவது இல்லை. முடியாது என்று நீ சொல்வது எல்லாம் யாரோ ஒருவன் எங்கேயோ செய்து கொண்டிருக்கின்றான். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி வீண் போகாது.
மனதால் வலிமை கொள். உன்னை வீழ்த்த யாரும் இல்லை, இழப்பதற்கு இனி ஒன்றும் இல்லை எனும்போதுதான் இருமடங்கு ஆகிறது போராடும் குணம். எந்த சிக்கலும் உன்னை சிதைக்க வந்தது அல்ல, செதுக்க வந்ததே. எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு நாள் நமக்கான வாய்ப்பு வரும். பிறரை பாராட்ட ஆர்வம் இருக்கும் வரை நீ பாராட்டக்கூடிய இடத்திற்கு சென்று கொண்டே இருப்பாய். போராடி தோற்றுப்பார், ஜெயித்தவனும் உன்னை மறக்க மாட்டான். முடியும் வரை ஓடு, உன்னால் முடியும் வரை இல்லை, நீ நினைத்தது முடிக்கும் வரை. உன் தகுதி தீர்மானிப்பது அடுத்தவன் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். இலக்கை அடையும் வரை வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் ஓடிக்கொண்டே இரு. ஒரு தோல்வி இருந்து கற்றுக்கொண்டால் அந்த தோல்வியும் வெற்றிதான். சோதனை எந்த அளவு கடினமாக இருக்குமோ அதற்குரிய கூலியும் அதே போன்று அதிகமாக இருக்கும். முடியும் என்று தெரிந்தால் முயற்சி எடு, முடியாது என்று தெரிந்தால் பயிற்சி எடு. முடியும் என சொல்வது பெரிதல்ல, எதையும் முயன்று முடித்து காட்ட வேண்டும். குறிக்கோள்கள் எப்பொழுதும் உரியதாக இருக்கணும். சில நேரம் உடைந்து போவது கூட புதிய மாற்றத்திற்காகத்தான். கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும், நாம் கடந்து கொண்டேதான் இருப்போம். சோர்ந்து விடாதே, சோர்ந்து இருந்து விடாதே. எப்படி வாழ்வான் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படிதான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். தயக்கம் மிகப்பெரிய தடை. அது எத்தனை திறமையும் தன் சிறிய நூலில் கட்டிவிடும். சில நேரங்களில் பின்வைத்த காலம் வெற்றி தரும். கனவு தூக்கத்தை கலைக்கலாம், ஆனால் உன் கனவை தூக்கத்தால் களையக்கூடாது. மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் இன்பமாய் மாறும். கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவரை சொல்லுவை. வேகம் எதிர்பார்க்காத முடிவினை தரும், விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாய் தரும். மாற்றம் வேண்டும் என்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு, முடிவு தானாக வரும். புத்தகம் என்பது தொட்டு பார்ப்பதால் வெறும் காகிதம்தான், தொடர்ந்து படித்தால் அதுவே பேராயுதம். பிரச்சனைகளை கண்டு பயந்து பின்வாங்காதீர்கள். காற்றை எதிர்த்தே பட்டங்கள் மேலே செல்கின்றன. தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கொண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன் வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படி அடிகள் தான். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது, தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே. நாம் செய்யும் தீவினைக்கு எதிர்வினை ஆற்றல் அதிகம். நாம் பிறரை சொல்லால் காயம் செய்தால் நம்மை அது கல்லால் காயம் செய்யும். ஒருபோதும் செய்யாதே நீ தீமைகளை. தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள். வேற யாரையும் எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும். எச்சரிக்கும் போது தங்களுடைய தவறுகளை சரி செய்து கொள்ள தவறினால் சங்கடங்கள் உண்டாகும். உறவில் உங்கள் குறைகள் மட்டுமே எப்போதும் அசை போடும். அவர்கள் மனதில் மனம் சொல்வதை கேட்டாலே போதும், உன்னை நீயே திருத்திக் கொள்வாய். ஒரு நல்ல தாய் 100 ஆசிரியர்களுக்கு சமம்.
நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். நன்கு உலர்ந்த விறகு எரியும் விரைவில், நாளும் தெரிந்த மனது எல்லாவற்றையும் அறியும் எளிதில். பெற்றோர் சொற்படி கட்டாயம் நிறைவேற்று. இளமையில் நீ செய்ய வேண்டிய அனைத்து செயலையும் அப்போதுதான் முதுமையில் இருக்காது உனக்கு எந்த ஒரு கவலையும். மலை போல் அறிவு இருந்தாலும் பொறுமைக்கு ஈடாகாது. கடல் அளவு பணம் இருந்தாலும் அன்பான குணத்திற்கு ஈடாகாது. சக மனிதனின் மனதை காயப்படுத்தி இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது. உன் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உன் பலவீனத்தோடு மோதுபவன் துரோகி. எதற்காகவும் அவசரப்படாதீர்கள். நேரம் வரும்போது தானாகவே அது நடந்தேறும். யார் மீதும் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவது இல்லை. அமைதியாக கடந்து போவோம். நடப்பது நடக்கட்டும். போனதை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தால் உன்னை நிம்மதி உறங்க விடாது. நெஞ்சம் அதை நீ எப்படியாவது மறந்துவிடு. கொஞ்சம் நெருங்கியவர்களோடு மட்டும் நீ விளக்கமாக பேசு. மற்றவர்களோடு எப்போதும் சுருக்கமாகவே பேசு. பிறர் மீது நீ வைக்கும் அளவு கடந்த நம்பிக்கை உன் நெஞ்சுக்கு அதிக சுமையை தரும். குறைவாகவே இருக்கட்டும். உன் கவனக்குறைவால் செய்திடும் சிறு தவறும் பிறருக்கு சாதகமாகவும் உனக்கு பாதகமாகவும் அமைந்துவிடும். சிந்தனையை சிதற விடாதே. கூட்டத்தில் நீ இருக்கும்போது உன் காதுகளை கூர்மையாக்கு. தனிமையில் நீ இருக்கும்போது உன்னுடைய அறிவினை கூர்மையாக்கு. உன்னுடைய அனைத்து செயல்களுக்கு பின்னாலும் ஏதோ காரணம் உண்டு. நீ நல்லதை மட்டுமே எப்போது செய்வதற்கு நினை. இது உன்னுடைய மனதில் வைத்துக்கொள். இன்று நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் எதிர்கால வாழ்க்கைக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும். இல்லையெனில் பிறர் தூற்றுமாறு அமைந்துவிடும். சிலரின் செயல்கள் உன் மனதினை குழப்பும். அதற்கு நீ இசைந்து விட்டால் உன்னை திசை திருப்பும். நிறைவேறாது உன் விருப்பம். உன்னை தண்டிக்க காத்திருப்பவர்கள் சிறு தவறையும் மன்னிக்க மாட்டார்கள். நீ பார்த்து நடந்து கொள். உனக்கு விதித்த கட்டுப்பாடுகள் தளர்க்கப்படுகிறது என்றால் உன்னை அது சோதிப்பதற்காக இருக்கும். தவறுகள் செய்து நீ தண்டனைகள் பெறாதே. தனியாக இருப்பது பலவீனம் அல்ல, அதுதான் பலம். உன்னை அவதூறாக பேசினார்கள் என எண்ணி கவலை கொள்ளாதே. அநியாயத்திற்கு 1000 வக்கீல்கள் உண்டு. நியாயத்துக்கு நீ வணங்கும் கடவுள் மட்டும் போதும். புத்தரின் கல் சிலையை மூடிய பனி கதிரவனை கண்டதும் உருகிவிடுதல் போல ஞானம் பிறந்ததும் மாயைகள் விலகுதலை எடுத்து காட்டும். வாழும் போதே மகிழ்ச்சியாய் வாழ்ந்துவிடு. ஏனெனில் இங்கு மறு ஒத்திகை கிடையாது. வெற்றிகரமான வாழ்வை விட மனநிறைவான வாழ்க்கை சிறந்தது.
ஏனெனில் வெற்றி என்பது பிறரால் நிர்ணயிக்கப்படுகிறது. மனநிறைவு என்பது உன்னால் முடிவு செய்யப்படுகிறது. நிம்மதிக்கான இரண்டு வழிகள்: விட்டுக் கொடுங்கள், இல்லை விட்டு விடுங்கள். அவமானமும் அனுபவம் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. உண்மையான உறவுகளுக்கு விட்டுக் கொடுங்கள், ஏனெனில் அது பாசம். உறவென்ற பெயரில் உங்களை உபயோகப்படுத்திக் கொண்டே இருப்பவர்களை விட்டுவிடுங்கள், ஏனெனில் அது வேஷம். பிறரை குறைத்து பேசி உன் மதிப்பை கூட்ட நினைக்காதே. அப்படி செய்தால் கூடுவது உன் தலைக்கணமே தவிர மதிப்பு அல்ல. உணர்ந்தவன் உயர்வான். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார். நேர்மைக்கு என்றும் மரணம் இல்லை. யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைதான். வெற்றி தொடக்கமும் அல்ல, தோல்வி முடிவும் அல்ல. உன் முயற்சியும் தன்னம்பிக்கையுமே அதை முடிவு செய்கிறது. எப்போது பிரச்சனை என்று ஒன்று தோன்றுகிறதோ அப்போதே அதை தீர்க்கும் வழிமுறை ஒன்றும் இருக்க வேண்டும் என்றும் அடிப்படையை உணர்ந்தால் தேவையற்ற மன வருத்தங்கள் உண்டாகுவது இல்லை. ரத்தம் வராமல் ஒருவரை கொன்றுவிடும் கூர்மையான ஆயுதம் மனிதனின் நாக்கு. இப்போது எங்கே நிற்கிறீர்கள் என்பதை விட எதிர்காலத்தில் எங்கே போக போகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். சில மோசமான நாட்களை போராடி கடந்தால்தான் பல சிறப்பான நாட்களை காண முடியும். நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்து விட்டால் நமக்குள் இருக்கும் மாணவம் காணாமல் போய்விடும். தன்னந்தனியாக நிற்பவனை விட பலசாலி இந்த உலகில் எவனும் இல்லை. மனநோய் என்பது மனதால் வருவது இல்லை, சில மனிதர்களால் வருகிறது. தர்மத்திற்கு கோபம் இல்லை, மன்னிக்கும் இயல்பும் கிடையாது. செய்த தர்மத்தின் பயன் இன்றோ நாளையோ கிடைத்தே தீரும். பொறுமையாக இருப்பவனால் தான் விரும்பியதை பெற முடியும். தேவைப்படும் போது தேடப்படுவாய், அதுவரை அமைதியாயிரு. பணிவு என்பது தாழ்மையின் சின்னம் அல்ல, அது ஒரு உயர்ந்த பண்பின் அறிகுறி. எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள், அப்போதுதான் எதையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் உண்டாகும்.
தீய பழக்கங்கள் மூளையை சொக்க வைக்கும், அதுவே நாளடைவில் துன்பத்தில் சிக்க வைக்கும். விட்டுவிடு. முடிந்தவரை உந்தன் பலவீனமான பக்கத்தை பிறர் படித்து விடாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே, வாழ்க்கையில் பதில் சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீரும். எளிமை ஒரு வகை செல்வம், பொறுமை ஒரு வகை ஆயுதம். கண்மூடித்தனமான கோபம் உடனே அழிவை தரும், எதிரிக்கு அல்ல உங்களுக்கு.
உடுத்தும் பருத்தி நூல்கள் உன்னை அழகாக காட்டும். படிக்கும் தத்துவ நூல்கள் உன்னை சிறப்பாக மாற்றும். நீ தேடிப்படி. நடக்கும் போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடைக்கும் போது கிடைத்தால் புண்ணியம் இல்லை. தேவைப்படும் போது கிடைக்காத பணமும் பாசமும் கூட அப்படிதான். மறக்க முடியாதவற்றால் மனதில் நீ நிம்மதியை இழக்காதே. கிடைக்கட்டும், விட்டுவிடு. காலப்போக்கில் அது காணாமல் போகும். மரணத்தை வெறுத்தால் நோயும் வேதனையும் தரும். எதையும் எழுவாய் வரவேற்று ஏற்றுக்கொள். மரணம் உட்பட உயிர் பிரிவது பின்னே பூ உதிர்வை போல நடக்கும். இளமையிலே பாவம் புண்ணியங்களை அறிந்து கொள். நீ பாவங்களை தவிர்த்து புண்ணியத்தின் பாதையில் தொடர்ந்து செல். நீ படும் அவமானமே அனுபவத்தின் தொடக்கம். ஆயுள் முழுக்க உனக்கது அழகாக இருக்கும். நம்மை சுற்றி நடக்கும் எந்த ஒரு செயலையும் நீ எளிதாக எண்ணி விடாதே. காரணம் இல்லாமல் காகமும் கரையாது. ஒருவரிடம் பல மணி நேரம் பேசுவது நட்பல்ல. அவரை பற்றி மற்றவரிடம் தவறாக பேசாமல் இருப்பதே நட்பு. மனதை மகிழ்ச்சியாக இருக்க பழகுங்கள். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பது என்று முடிவெடுத்தால் இறுதி வரை சிரிக்கவே முடியாது. புரியாதவரிடம் திரும்பவும் சொல். நடிகரிடம் வாயை மூடிக்கொள். நேரத்தை வீணடிக்காமல் நீ விலகி செல். விரும்பியது உனக்கு விரைவில் கிடைத்து விட்டால் ரசிக்க மறந்து நீ வெறுக்க தொடங்கி விடுவாய். காத்திரு, கிடைக்கும் தக்க தருணத்தில். உன் மனதின் வலிகளை பிறர் காணும்படி வெளிப்படுத்தி உடனிருக்கும் எல்லோரையும் வேதனை அடைய வைக்காதே. அது தவறான செயலாகும். பிறர் செய்யும் போது தவறென்றும் தான் செய்யும் போது அதுவே சரி என்றும் சொல்லும் குணம் மனிதர்களுக்கு இயல்பான ஒன்று. மேதைகள் சென்ற பாதை மென்மையாக இருக்கும். அதை பின்தொடர்ந்து போ. உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். நீ யாரையும் நேசிக்காவிட்டாலும் யாரையும் வெறுக்காதே. ஏனெனில் நீ நேசித்த உறவை விட வெறுக்கும் உறவுகளுக்குத்தான் உன்மேல் அன்பு அதிகம் இருக்கும். கிடைத்தவை எதுவும் மகிழ்ச்சியை அழித்துக் கொண்டு இருப்பது இல்லை. மனம் மீண்டும் தன் பழைய நிலைமைக்குத்தான் செல்லும். மனம் கட்டுப்படுத்துங்கள். மனம் வாழ்க்கையே நிம்மதி இல்லாதது. செல்வம், அதிகாரம், ஆணவம் இவை எல்லாம் தற்காலிகமானவை என்பதை உணர்ந்தால் மனதில் ஆணவம் உண்டாகாது. தேவைகள் குறையும் போது தன் தெய்வத்தன்மையை அடைய முடியும். உண்மையான கோயில்கள் அவரவர் அவருடைய இதயத்தில் தான் அமைந்துள்ளன. உள்ளம் தூய்மையாக இருந்தால் எல்லாம் தூய்மையே. யோசித்து ஒரு செயலை தொடங்கும் போது செவிடாய் மாறிவிடுங்கள். ஏனெனில் முதலில் உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்கள் தான் அதிகம் இருக்கும். எங்கிருந்தாலும் நீயாகவே இரு. இல்லை என்றால் உன் வாழ்க்கையை நீ இழந்து விடுவாய்.
பிறரிடம் நிறைய கற்றுக்கொள், ஆனால் அவரையே பின்பற்றாதே. பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வழியாக இருக்கலாம், அதுவே உன் வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பது இல்லை. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். ஒரு மரத்தில் பூத்த பூக்களின் மனங்கள் பேதம் இல்லை, ஆனால் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த குழந்தைகளின் குணங்கள் வேறுபடுகிறது. காரணம் அதன் ஆணிவேர் ஆசை என்பது உணர வேண்டும். தவறுகளை ஏற்றுக்கொள்ளும் தைரியம் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. மனமெல்லாம் நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாகவே நீ ஆகிறாய். வாழ்க்கையில் எவ்வளவு பட்டாலும் நல்லவர்களுக்கு நடிக்க வருவது இல்லை, இயல்பாகத்தான் இருப்பார்கள் எப்பொழுதும். நீ அன்பாய் இருக்கின்றாய் என்பதை விட உண்மையாக இருக்கின்றாய் என்பதே முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை. ஒருவரை மன்னிக்கும் அளவுக்கு நல்லவராக இருங்கள், ஆனால் அவர்களை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாள்தனமாக இருக்காதீர்கள். இறைவனை அடைய ஒரே ஒரு பாதைதான் உண்டு, அதுதான் பணிவு. மற்ற பாதைகள் அனைத்தும் வேறு இடங்களுக்குத்தான் கொண்டு போய்விடும். உடல் நோயற்று இருப்பது முதல் இன்பம், மனம் கவலையற்று இருப்பது இரண்டாவது இன்பம், பிறர் உயிர்களுக்கு உதவியாக இருப்பது மூன்றாவது இன்பம். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார். நேர்மைக்கு என்றும் மரணம் இல்லை. நிம்மதியாக நீ வாழ வேண்டும் எனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம். தேவையும் தேடலும் தீர்வதே இல்லை மனித வாழ்வில். எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாக யோசிக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் எங்கும் யாசிக்காதே, அவமானப்படுவாய். தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திரும்பி விடுவார்கள். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்தவர்கள் திருந்தவே மாட்டார்கள். சண்டைக்கு பின் மன்னிப்பு கேட்பவர்கள் எல்லோரும் தவறு செய்தவர்கள் அல்ல. நேசித்த உறவை இழக்க மனம் இல்லாமல் தான் ஓடி ஓடி உழைத்து உயர்ந்த பிறகுதான் தெரிகிறது தவறவிட்ட ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம் என்று. மனிதன் இறுதியாக இருப்பதற்கு இடையில் மனதால் பலமுறை இறந்து விடுகின்றான். சில நேரம் சில மனிதர்களால் சில நேசம் முந்திக் கொள்பவனுக்கே காலம் வழிவிடும். நேரம் வரட்டும் என காத்திருப்பவனுக்கு ஒருபோதும் காலம் வழிவிடாது. அவரவர்கள் வாழ்க்கையை வாழவே நேரம் போகாமல் ஓடிக்கொண்டிருக்கும் மக்கள் மத்தியில் தங்கள் நேரத்தை மற்றவர்களின் நலனுக்காகவும் ஒதுங்கி வாழ்பவர்களை இப்போது நீங்கள் நேரில் காணும் கடவுள் அவர்களே. யார் நமக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட நம்மால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என நினையுங்கள். தன்னம்பிக்கையை மனதில் ஊட்டுபவனே ஒவ்வொன்றிலும் வெற்றி பெறுகின்றான். நீ உண்ட உணவும் நீ செய்த தர்மமும் மட்டுமே உனக்கு சொந்தம். வயலுக்கு கேடு களைகள், மனித வாழ்வுக்கு கேடு அவனது ஆசைகள். நிகழ்காலத்தில் கவனம் எடுத்துக்கொள், எதிர்காலம் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும். இன்னொருவன் தோற்றால்தான் நீ வெற்றி பெறுவாய் என்றால் எது வெற்றி? பகை வரும் என்று ஒரு தவறை கட்டி கேட்டாலும் கடனை சொல்வது அந்த தவறுக்கு உடைந்து பட்டதற்கு சமமாகும். கோபமே மனிதனுக்கு கொடிய எதிரி, அன்போ அவனது வற்றாத தோழன்.